சூரியகாந்தி விதைகள் உடலுக்கு மிகவும் நல்லது. சூரியகாந்தி விதைகளில் அதிக அளவு புரதம், கால்சியம், இரும்பு மற்றும் துத்தநாகம் உள்ளது. இந்த சூரியகாந்தி விதைகளை நம்ம சாப்பிட்டா நம்ம உடலில் என்னென்ன நன்மைகள் நடக்குதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவது எலும்பு ஆரோக்கியம். சூரியகாந்தி விதைகளில் மெக்னீசியம், பாஸ்பரஸ் மற்றும் கால்சியம் உள்ளது. இது வலுவான எலும்புகளை பராமரிக்க உதவுகிறது. இரண்டாவது இனப்பெருக்க ஆரோக்கியம். சூரியகாந்தி விதைகளில் போலேட் உள்ளது. இது இனப்பெருக்க ஆரோக்கியத்திற்கு முக்கியமானது மற்றும் குழந்தைகளில் நரம்பு குழாய் குறைபாடுகளை தடுக்க உதவுகிறது. அவை கருவுறுதலை ஆதரிக்கக்கூடியது, துத்தநாகத்தையும் கொண்டிருக்கிறது. மூன்றாவது தோல் மற்றும் முடி ஆரோக்கியம். சூரியகாந்தி விதையில் விட்டமின் இ உள்ளது. இது ஆரோக்கியமான தோல் மற்றும் முடியை மேம்படுத்த உதவுகிறது. நான்காவது இதய ஆரோக்கியம். சூரியகாந்தி விதைகளில் ஆரோக்கியமான கொழுப்புகள் உள்ளன. அதாவது மோனோசாச்சுரேட் மற்றும் பாலி அன்சாச்சுரேட் கொழுப்புகள் போன்றவை இதய ஆரோக்கியத்துக்கு பங்களிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஐந்தாவது இரத்த சர்க்கரை கட்டுப்படுத்த. சூரியகாந்தி விதைகளில் கரையக்கூடிய நார்ச்சத்து, மெக்னீசியம், பாலிஃபினால்கள் மற்றும் ஆரோக்கியமான கொழுப்புகள் உள்ளன. அவை இன்சுலின் எதிர்ப்பை குறைக்கவும் இரத்த சர்க்கரை அளவை சீராக வைத்திருக்கவும் உதவுகிறது. ஆறாவது புற்றுநோய் தடுப்பு. சூரியகாந்தி விதைகளில் விட்டமின் இ மற்றும் பிளவனாய்டுகள் போன்ற ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உள்ளன. இது புற்றுநோயை தடுக்க உதவுகிறது. மார்பக புற்றுநோயை தடுக்கும் பீட்டா சிட்டோரெடேலும் அவற்றில் உள்ளது. ஆறாவது எடை இழப்பை ஆதரிக்கிறது. சூரியகாந்தி விதைகள் திருப்திகரமான மற்றும் ஊட்டச்சத்து அடர்த்தியான சிற்றுண்டியாகும். அவை புரதம் மற்றும் நார்ச்சத்து நிறைந்தவை. அவை உங்களை முழுமையுடன் திருப்தியுடனும் வைத்திருக்க உதவுகின்றன. ஆரோக்கியமற்ற தின்பண்டங்களை விரும்புவதை குறைக்கின்றன. சூரியகாந்தி விதைகளில் உள்ள ஆரோக்கியமான கொழுப்புகள் கொழுப்பு கரையக்கூடிய விட்டமின்களின் உறிஞ்சுதலை அதிகரிக்கிறது. இவை எடை இழப்புக்கு முக்கிய பங்கு வகிக்கிறது. ஏழாவது செரிமான ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. சூரியகாந்தி விதைகளில் ஏராளமான உணவு நார்ச்சத்து உள்ளது. இது செரிமானத்தை மேம்படுத்த உதவுகிறது மற்றும் வழக்கமான குடல் இயக்கங்களை தூண்டுகிறது. நார்ச்சத்து மலச்சிக்கலை தடுக்க உதவுகிறது மற்றும் ஆரோக்கியமான செரிமான அமைப்புக்கு முக்கியமான குடல் பாக்டீரியாக்களின் வளர்ச்சிக்கும் உதவுகிறது. எட்டாவது மூளை செயல்பாட்டை ஆதரிக்கிறது. சூரியகாந்தி விதைகளில் உள்ள ஏராளமான விட்டமின் இ மூளை ஆரோக்கியத்தை ஆதரிப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. இது மூளை செல்கள் மற்றும் நியூரான்களை ஆக்சிஜனேற்ற சேதத்திலிருந்து பாதுகாக்கிறது, அறிவாற்றல் வீழ்ச்சியை தடுக்கிறது மற்றும் நினைவகம் சரிவை மேம்படுத்துகிறது. சூரியகாந்தி விதைகளில் ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் உள்ளன. அவை மூளை வளர்ச்சி மற்றும் செயல்பாட்டில் முக்கிய பங்கு வகிக்கிறது. ஒன்பதாவது ஆண்கள் சூரியகாந்தி விதைகளை சாப்பிடுவதால் ஏற்படும் நன்மைகள்.
சூரியகாந்தி விதைகளில் விட்டமின் இ, செலீனியம் மற்றும் துத்தநாகம் போன்ற ஊட்டச்சத்துக்கள் உள்ளன. அவை ஆண்களின் இனப்பெருக்க ஆரோக்கியத்திற்கு அவசியமானவை. சூரியகாந்தி விதைகளில் உள்ள இந்த ஊட்டச்சத்துக்கள் ஆரோக்கியமான விந்தணு உற்பத்தியை பராமரிக்கவும், கருவுறுதலை மேம்படுத்தவும், ஒட்டுமொத்த புரோஸ்டேட் ஆரோக்கியத்தை ஆதரிக்கவும் உதவுகிறது. பத்தாவது, பெண்கள் சூரியகாந்தி விதையை சாப்பிடுவதால் ஏற்படும் நன்மைகள். சூரியகாந்தி விதைகளின் ஊட்டச்சத்து மதிப்பு பெண்களுக்கு குறிப்பாக நன்மை பயக்கும். மாதவிடாய் நிறுத்தம், மனநிலை மாற்றங்கள் போன்ற அறிகுறிகளை போக்க உதவுகிறது. சூரியகாந்தி விதைகளில் உள்ள மெக்னீசியம் மாதவிடாய் பிடிப்பை போக்கவும் ஓய்வெடுக்கவும் உதவுகிறது. Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்க நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதுங்க.